வர்மா ஸ்டேஜுக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கிறாரு அவங்க ஆளுங்களோட. அப்போது அயலி வந்து ஜூஸ் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்கள பார்த்தோன்னே டவுட் வந்துடுது. சார்ன்னு சொல்லி கொடுத்த உடனே பாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. திரும்பி பார்க்குறாங்க அயலி, ஒன்றும் இல்லை போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வர்மா அன்னைக்கு பேசுனதை யோசிச்சு பார்த்துட்டு டக்குன்னு திரும்புறாங்க. பார்த்தா வர்மாவை காணோம். உடனே சிவா கிட்ட ஓடி போகிறாங்க. இந்திராணி கிட்ட பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, அந்த வர்மா இங்கே வந்திருக்கான் சிங்கு வேஷத்தில், போய் தேடுங்க, நீங்கள் ஒரு பக்கம் தேடுங்க நான் ஒரு பக்கம் தேடுறேன்னு தேடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கபிலன் போயிட்டு வர்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் கபிலன் பேசுகிறது தெரிய மாட்டேங்குது, யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கான் இந்த வர்மான்னு சொல்லிட்டு ஹைலி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே சிவா கூட்டிகிட்டு வரதுக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வர்மா வந்துட்டு நீ எப்படியாவது இது பண்ணணும்னு சொல்லிட்டு கபிலன் கிட்ட பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே தான் இருந்தான், அப்போ எங்கேயும் தாண்டி போயிருக்க மாட்டான், வாங்க தேடலான்னு சொல்லிட்டு அங்கே இங்கேன்னு தேடுறதுக்காக ஓடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர்மா வந்துட்டு காரில் ஏறி போகிறாரு. சிவாவும் ஹைலியும் ஓடி வராங்க இது பண்ணுறதுக்காக. ஆனால் அதுக்குள்ளே அவர் காரில் ஏறி போயிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.